இப்படியே இந்த நாடுகளுக்குள்ளே நான் பழகுகின்ற பொழுது ஒவ்வொரு நேரத்திலும் அவர்கள் சுபஹான் அல்லாஹ், மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், தபாரக் அல்லாஹ் என்று அடிக்கடி சொல்வதை கேட்டு கேட்டு என்னுடைய உள்ளத்திலும் அந்த வார்த்தைகள் தொற்றி கொண்டது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், சுபஹான் அல்லாஹ் என்று நானும் சொல்ல ஆரம்பித்து விட்டேன். என்றால் நான் நினைத்தது ஒன்று, இங்கே நடந்து கொண்டிருப்பது வேறு. இவ்வளவு அன்பான, ஒழுக்கமான, கண்ணியமான, சுதந்திரமான ஒரு மக்களாக பெண்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை என்னுடைய உள்ளம் மிகுந்த சந்தோஷத்திலே இருந்து கொண்டிருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாத்தின் மீது எனக்கு ஆர்வமும் அன்பும் மதிப்பும் கூடிக்கொண்டே இருந்தது என்பதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். சரி, பெண்களுடைய வழிபாட்டு தலத்திற்கு நாம் செல்வோம். பல இடங்களுக்கு சென்று ஆய்வு செய்து விட்டோம். இப்பொழுது வழிபாட்டு தலங்களுக்கு செல்வோம் என்பதாக வழிபாட்டு தலங்களுக்கு சென்று பார்க்கிறார்கள். அங்கேயும் பெண்கள் வழிபாட்டு தலங்களிலும் இருக்கிறார்கள். பெண்கள் பகுதி என்று என்பதாக வழிபாட்டு தலங்களிலே மிக அருமையான முறையிலே இருக்கிறது. சர்ச்சுகளிலே நாம் பார்த்திருக்கிறேன். அந்த பெண் சொல்கிறார்கள், சர்ச்சுகளிலே நான் பார்த்திருக்கிறேன், சர்ச்சுகளுக்கு சென்று இருக்கிறேன். சர்ச்சுகளிலே மிகப்பெரிய ஹால் இருக்கும். அந்த ஹாலிலே முழுக்க ஆஹ் பெஞ்சுகள் போடப்பட்டு நிரப்பப்பட்டிருக்கும். அதிலே உட்காருவார்கள், வழிபடுவார்கள், சென்று விடுவார்கள். ஆனால் இங்கே வெறும் தரையிலே விரிப்புகள் விரிக்கப்பட்டு தூய்மையாக இருந்தது. எனவே அந்த விரிப்புகளிலே அவர்கள் இருந்து தொழுகிறார்கள். பெண்கள் பகுதியிலே பெண்கள் எல்லாம் தொழுகின்றார்கள். ஒரு தொழுகைக்கும் இன்னொரு தொழுகைக்கும் மத்தியில் இடைப்பட்ட நேரங்களிலே அங்கே அவர்கள் ஓய்வு எடுக்கிறார்கள். தங்களுடைய குழந்தைகளுக்கு உணவு ஊட்டுகிறார்கள். வயோதிகமான பெண்கள் பெண்களுக்கு அவர்கள் பணிவிடை பெறுகிறார்கள். கை குழந்தையை வைத்திருக்கக்கூடிய குழந்தைகள் அந்த பள்ளியினுடைய வளாகத்தினுடைய ஓரங்களுக்கு சென்று குழந்தைகளுக்கு விளையாட்டு காட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்படி பள்ளியை அவர்கள் மிக உரிமையோடு அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த விஷயம் இருக்கிறதே, அது எனக்கு மிகுந்த ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. வீடுகளிலே சென்று பார்த்தால் வீடுகளிலும் தனியாக வணங்குவதற்கென்று ஒரு அறைகளை வைத்து அவர்கள் இபாதத்திலே ஈடுபடுகிறார்கள். இதெல்லாம் எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தையும் மிகுந்த ஒரு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியது. அடுத்ததாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்னை மாற்றிக்கொண்டு முழுமையாக நான் இஸ்லாத்தை ஏற்க ஆரம்பித்துக் கொண்டேன். இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன் என்பது தெரிந்ததற்கு பிறகு என்னுடைய நண்பர்களும் என்னுடைய உறவினர்களும் பலர்களும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் என்னுடைய தாய் மிகவும் சந்தோஷம் கொண்டார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், தாய் மிகவும் சந்தோஷப்பட்டதற்கு ஒரு காரணம், நான் மது அருந்தக்கூடிய அந்த ஒயின் என்று சொல்லக்கூடிய அந்த பழக்கத்தை விட்டுவிட்டேன்.
புகைப்பதை நான் விட்டுவிட்டேன், அரைகுறை ஆடையாக ஆடையிலே திரிவதை நான் விட்டுவிட்டேன். எனவே என்னுடைய தாய் இந்த மூன்று காரணங்களுக்காக என்னை நேசித்தார்கள். நீ புத்த மதத்திற்கு தானே செல்வதாக சொல்லிக் கொண்டிருந்தாய், என்ன இஸ்லாத்திற்கு சென்று விட்டாய் என்பதாக கேட்டார்கள். நான் காரணங்களை சொன்னேன். சரி என்பதாக என்னை அவர்கள் எனக்கு ஆதரவு தெரிவித்தார்கள் என்பதாக இவர்கள் குறிப்பிடுகிறார். மற்ற உறவினர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அந்த பெண் இஸ்லாத்தை தொடர்ந்து இஸ்லாத்திலே தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த லாரன் பூத் அவர்களுடைய நண்பர்கள் மூன்று கேள்விகள் கேட்கிறார்கள். நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாய், இப்பொழுது உன்னுடைய சுய ரூபம் என்பது, அதாவது உன்னுடைய அசல் தன்மை என்பது மாறிவிடுமா? நீ யாரையும் மதிக்க மாட்டாய், நீ எல்லோரையும் எடுத்தெறிந்து பேசுவாயே, இப்பொழுது இந்த தன்மைகள் இஸ்லாத்திற்கு பின்னாலும் இருக்குமா என்பதாக கேட்டார்கள். இல்லை, இனி இருக்காது, இனி நான் யாரையும் எடுத்தெறிந்து பேச மாட்டேன் என்பதாக அவர்களுக்கு பதில் சொல்கிறார். சரி, மது குடிக்க இஸ்லாத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள், இப்பொழுது நீங்கள் முஸ்லிம், நாங்கள் கிறிஸ்டின், இப்பொழுது உம உங்களுக்கும் எனக்கு எங்களுக்குமான உனக்கும் எங்களுக்குமான அந்த நட்பு நீடிக்குமா என்பதாக கேட்டார்கள். நான் சொன்னேன், நட்பு என்பது நீடிக்கும். நாம் நண்பர்களாக இருக்கலாம், நாம் நண்பர்களாக இருப்பதிலே தவறேதும் இல்லையே, ஒருவருக்கு ஒருவர் பல விஷயங்களை பரிமாறிக்கொள்வதில் எந்த ஒரு தடையும் இல்லை, எனவே நம்முடைய நட்பு நீடித்து கொண்டே இருக்கும் என்பதாக பதில் சொல்கிறார். மூன்றாவதாக கேட்டார்கள், நாம் அடிக்கடி கிளப்புகளுக்கு செல்வோம், கிளப்புகளிலே சென்று மது அருந்துவோம், ஆடிக்கொண்டிருப்போம், பாடிக்கொண்டிருப்போம், இனி அது நடக்குமா என்பதாக கேட்ட பொழுது சொன்னார்கள், இனி அது மட்டும் ஒருபோதும் நடக்காது. கிளப்புகளுக்கு நான் வருவதும், ஆண்களோடு உரையாடுவதும், ஆண்களோடு கலந்திருப்பதும், அதே போல மது அருந்துவதும் இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் நடக்காது. நான் அரைகுறையாக ஆடையிலே இனிமேல் வருவதும் நடக்காது. நான் முழுமையான ஆடையிலே தான் வருவேன். கிளப்புகளுக்கோ மது அருந்தக்கூடிய அந்த பழக்கமோ இனிமேல் என்னிடத்தில் ஒருபோதும் இருக்காது என்பதாக அந்த நண்பர்களிடத்திலே பதில் சொன்னார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தார்கள். அவர்கள் ஒரு மூன்று கேள்விகளை கேட்டார்கள். அந்த மூன்று கேள்வியிலே முதல் கேள்வி என்னவென்று சொன்னால், இனிமேல் அம்மாவே, இனிமேல் நீங்கள் மது அருந்துவீர்களா என்பதாகத்தான் அவர்களும் கேட்டார்கள். ஏனென்று சொன்னால், இங்கிலாந்து என்று சொன்னாலே மூன்று விஷயங்கள் அது இருக்கும், மூன்று டபிள்யூக்கள் என்பதாக சொல்வார்கள். முதல் முதல் டபிள்யூ என்னவென்று சொன்னால் ஒயின், இரண்டாவது டபிள்யூ என்னவென்று சொன்னால் உமன், மூன்றாவது டபிள்யூ என்று சொன்னால் ஒர்க். இந்த மூன்றும் கண்டிப்பாக இருக்கும். ஒயின் அருந்தக்கூடிய பழக்கமும், உமன்களோடு செல்லக்கூடிய பழக்கமும், இந்த ஒர்க்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த மூன்றும் இல்லாமல் இருக்க முடியாது. இந்த மூன்றிலும் அதிகமாக கவனம் செலுத்துவார்கள் இங்கிலாந்துக்காரர்கள்.
எனவே என்னிடத்திலே இந்த ஒயின் குடிக்கக்கூடிய பழக்கமும் ஆண்களோடு கலந்து உறவாடக்கூடிய ஆண்களோடு நட்பாக பழகக்கூடிய பழக்கமும் இனிமேல் இருக்காது, இனிமேல் அறவே இருக்காது என்பதாக நான் சொன்னேன் என்பதாக அவர்கள் பதில் சொல்கிறார்கள். அடுத்ததாக அந்த குழந்தைகள் கேட்டார்கள், இனிமேல் இந்த ஆடைகளுடைய விஷயத்தில் உங்களுடைய முடிவு என்ன என்பதாக கேட்ட பொழுது, இனிமேல் நான் அரைகுறை ஆடைகளை என்னுடைய கழுத்தோ என்னுடைய மற்ற பகுதிகளோ தெரிவது போல நான் ஆடை அணிய மாட்டேன், நான் இனிமேல் முழுமையான ஆடைகளை அணிந்து கொள்வேன், பர்தாவை நான் அணிந்து கொள்வேன் என்பதாக அந்த பெண் தங்களுடைய பெண் பிள்ளைகளிடத்திலே குறிப்பிடுகிறார். சரி, புகைப்பீர்களா? புகைப்பழக்கம் உங்களிடத்தில் இருக்கிறதே, அது இனிமேல் செய்வீர்களா என்பதாக சொன்ன பொழுது சொன்னார்கள், புகைப்பழக்கத்தை பற்றி இஸ்லாத்தில் தடை இல்லை, இருந்தாலும் அது எனக்கு பிடிக்கவில்லை. நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு எனக்கு அது கூட வெறுப்பாக இருக்கிறது, நான் இனிமேல் புகைக்கவும் மாட்டேன் என்பதாக தங்களுடைய பெண்களிடத்திலே அவர்கள் சொல்லுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அது மட்டுமின்றி ஒரு இஸ்லாமிய ட்ரஸ்டை நிறுவி அதன் மூலமாக பலர்களுக்கு உதவி செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இவர்களை மாற்றிய விஷயம்தான் என்ன? இவர்களுடைய இவர்களை மனம் மாற்றம் செய்து இஸ்லாத்தின் அளவிலே கொண்டு வருவதற்குரிய இந்த லாரன் பூத் அவர்களை இஸ்லாத்தின் அளவிலே கொண்டு வர வருவதற்குரிய ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், அந்த பலஸ்தீனிலே அந்த பெண் இவர்கள் குளிரிலே குளிரிலே நடுங்குவதை பார்த்து இவர்களை அழைத்து சென்று இவருக்கு முழுமையான ஆடைகள் அணிந்து குளிரிலிருந்து பாதுகாப்புக்குரிய ஆடைகளையும் தந்து மீண்டும் கொண்டு வந்து விட்டார்கள் அல்லவா? அந்த செயல் இவர்களுக்கு ஒவ்வொரு நேரமும் இவர்களுக்கு ஞாபகம் வந்து கொண்டே இருக்கும். இது மட்டுமல்ல, இன்னும் பல விஷயங்கள், குறிப்பாக எல்லா விஷயங்களுமே இவர்கள் எதையெல்லாம் நினைத்து வந்தார்களோ அதற்கு மாற்றமாக நடந்தது. முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் என்று நினைத்தார்கள், அங்கே போய் மாற்றமாக இருக்கிறது. அங்கே முஸ்லிம்கள் தான் அப்பாவிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம் பெண்கள் அடிமைகள் என்று நினைத்தார்கள், அங்கே போய் பார்த்தால் அங்கே அவர்கள் சுதந்திரமானவர்களாக கண்ணியமானவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம் பெண்கள் அறிவு இல்லாதவர்கள் என்று நினைத்தார்கள், அங்கே போனால் மிகச்சிறந்த அறிவாளிகளாக கல்லூரியிலே படிக்கக்கூடியவர்களாக சிறந்த விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார். இப்படி ஒன்று ஒன்றும் அவர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. எனவே நாமும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம் என்பதாக நினைத்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாத்திலே கவரக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், அவர்களை கவர்ந்த இத்துணை விஷயங்களிலும் கவர்ந்த ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால் நன்னடத்தைகள் தான். நன்னடத்தைகளும் பிறர்களை மதிப்பதும் பிறர்களுக்கு உதவி செய்வதும் இதுதான் அவர்களுக்கு மிகவும் பிடித்ததாக இருந்தது என்பதாக அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹுஸ்னுல் ஹுல்க் என்பதின் மூலமாக, அவர்களுடைய அந்த நல்ல நடைமுறைகளின் மூலமாக, அவர்களுடைய சிறந்த நற்பண்புகள் மூலமாகத்தான் இஸ்லாம் பரவியது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இன்று சஹாபாக்களை பார்த்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பார்த்தும் முஸ்லிம்களாக வந்து கொண்டிருக்கிறார்களே, அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் நன்னடத்தைகள் தான். எனவே முஸ்லிம்களாகிய நாம் நம்மிடத்திலே நன்னடத்தைகளை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். தொழுகை, இபாதத், தான தர்மங்கள், சக்காத்துகள், ஹஜ்ஜுகள், திக்ர்கள், குர்ஆன் ஷரீஃப் ஓதுதல், இது தனிப்பட்ட வணக்க முறைகள் இதையும் தாண்டி சமுதாயத்திற்கு மத்தியிலே இப்படிப்பட்ட நல்ல நல்ல பண்புகளோடு நாம் நடந்து கொள்கின்ற பொழுது இந்த இஸ்லாம் நம்மை தாண்டி பிற மக்களுக்கும் செல்லும், பிற மக்களும் இஸ்லாத்தை வந்து சேருவார்கள் என்பதில் எந்த வகையான சந்தேகமும் இல்லை. அல்லாஹு தாலா இன்னும் பல மக்களுக்கு இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நல்ல பாக்கியங்களையும் நல்ல நற்பண்புகளையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.